அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் நிறை அழிதல், kural எண் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி நான்கு. நிறை உடையேன் என்பேன் மன் யானோ என் காமம் மறையிறந்து மன்றுபடும். நான் மன நிறைவுடன் மன உறுதியுடன் இருக்கிறேன் என்று ஊருக்கு சொல்கிறேன். ஆனால் மறைத்து வைத்திருந்த காமம் பொதுவெளிக்கு வந்து விடுகிறது. I am telling that I am hiding my feelings, but the lust comes out publicly from the hide. என் துடிப்பா, காதலை மறைத்தேன் எனும் வாய், மறைந்திருந்த காமம் மன்றத்தில் வெளிவரும் தோதாய். காதலை மறைத்தேன் எனும் என் வாய், மறைந்திருந்த காமம் மன்றத்தில் வெளிவரும் தோதாய். எப்படிங்க மறைக்க முடியும்? எவ்வளவு நாளைக்கு மறைக்க முடியும்? ஒண்ணும் இல்லைங்க. சில பேர், சில பெண்கள் குறிப்பா அந்த அறிகுறிகள் பார்த்தீங்கன்னா தெரியும். சிலருக்கு வந்து அந்த திருமணம் நிச்சயமாயிட்டாலோ அல்லது ஒரு காதல் பிறந்து விட்டாலோ அவர்கள் முகத்தில், அவர் உடல் உடலில் ஒரு மகிழ்ச்சி தெரியும், ஒரு மலர்ச்சி தெரியும், ஒரு பூரிப்பு தெரியும், ஒரு ஒளி வட்டமே தெரியும். இப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலை மகிழ்ச்சியினுடைய வெளிப்பாடு. இந்த உணர்வுகள், இந்த குறிப்புகள் மகிழ்ச்சியினுடைய வெளிப்பாடு. ஆனால் காதல் தோல்வியோ அல்லது திருமணமாகி தலைவி இருக்கிறாள், தலைவன் பிரிந்து போய் விட்டான் என்றாலோ அல்லது கணவன் இறந்து விட்டாலோ அந்த பெண்ணிடம் பல குறியீடுகள் தோன்றும். அந்த குறியீடுகள் என்னவென்றால் உடல் மெலிந்து போய்விடும். பூசிப்பா முதல்ல இருந்த உடல் கொஞ்சம் மெலிஞ்சு போயிடும், ஒல்லியாயிடுவாங்க. முகம் வாடி போயிடும். உடல்ல ஒரு ஒரு ஒளி இருக்காது, ஒரு மகிழ்ச்சி இருக்காது, ஒரு மலர்ச்சி இருக்காது. இப்படிப்பட்ட ஒரு சூழல் அவங்க வரும் பொழுது எப்படி வந்து ஊருக்கு போய் அவங்க சொல்ல முடியும்? சும்மானாலும் நான் நல்லா தான் இருக்கிறேன், எனக்கு என்ன எனக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு போய் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அவங்க மறைச்சு மறைச்சு அப்படி வெளியில போய் சொல்லிக்கிட்டே இருந்தாலுமே கூட மற்றவர்கள் வருத்தப்படக்கூடாது அப்படின்ட்டு. குறிப்பா இந்த காதலில் தோல்வி, தேர்வில் தோல்வி இதெல்லாம் நடந்து நடந்ததுக்கப்புறம் வீட்டில் வந்து அந்த பெண்ணோ ஆணோ அதை வந்து எப்படி தாங்கிக்குவாங்கிற ஒரு பதட்டத்தில் பெற்றோர்கள் உறவினர்கள்லாம் இருப்பாங்க. அப்ப எப்பொழுதுமே அந்த பெண்ணையோ ஆணையோ தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டே இருப்பார்கள். அவங்க ஒரு வேளை அந்த துன்பத்தினுடைய எல்லைக்கு போயிடக்கூடாது என்று கண்காணித்துக் கொண்டே இருப்பார்கள். அப்பெல்லாம் அந்த பெண்ணோ ஆணோ என்ன சொல்லுவாங்கன்னா, நீ ஏன் இப்படி கவலைப்பட்டு கிடக்கிற, நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போய் உள்ள போய் கதவை மூடிக்கிட்டு அழுவாங்க. அல்லது சில வேளைகளில் வெளியில மற்றவங்கள்ட்ட பேசும்போதே கண்ணில் இருந்து தண்ணி வரும். இதுதாங்க இந்த மனசினுடைய செயல்பாடு. அதே தாங்க இங்க வந்து தலைவிக்கு இந்த மனசு பண்ணுது.
வாய் சொல்லுது, ஏம்மா சும்மாரு, அத்தை சும்மா இருங்க, அவர் எங்க போயிருக்காரு, வெளியூர் நாள் தானே போயிருக்காரு, வெளியூர் தானே போயிருக்காரு, வெளிநாடு தானே போயிருக்காரு, நமக்காக சம்பாதிக்க தானே போயிருக்காரு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்ன ஒரு வருஷம் தானே இப்படிங்கிறதுக்குள்ள ஓடி போயிடும் அப்படின்னு எல்லாம் அந்த வாய் பேசும் அற்புதமா. ஆனா மறைச்சு மறைச்சு வச்சிருப்பா காமம். அடடா தலைவன் இல்லையே என்று அறைக்குள் மறைத்து வைத்திருந்த காமம் பொதுவெளியில் வெளிப்பட்டுவிடும் பல்வேறு குறிப்புகளுடன். இதை தாங்க வள்ளுவரும் மிக அழகாக சொல்கிறார். இதற்கு ஒரு பாடல். நாதத்திலே தலைவன் குழல் கேட்டேன், அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன். நாதத்திலே தலைவன் குழல் கேட்டேன், அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன். மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, ஒரு ஓரத்திலே நின்று கள்வனை போல், ஒரு ஓரத்திலே நின்று கல்வனை போல், மாலவா வேலவா மாயவா சண்முகா மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன அழகர் மலை அழகா இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன. என்ன பாட்டுங்க இது. கண்ணதாசன் வந்து ஒரு ஒரு வரியும் ஒரு தரம் தான் எழுதியிருப்பார். இப்ப நான் எல்லா வரியுமே ரெண்டு முறை படித்தேன். ஆனா கே வி மகாதேவன் சொல்லி இது ரொம்ப அற்புதமான வரிகள்ங்க, ரெண்டாவது முறையும் இதை பாட வைக்கலாம்னு சொல்லிட்டு அதே வரியை திருப்பி ரெண்டாவது முறை போட்டு பாட வச்சிருப்பார். அப்பதான் நமக்கு அந்த வரிகள் மனசுக்குள்ள போய் உட்காருன்ட்டு. இந்த ஒளிக்காட்சி பாருங்க, என்ன ஆட்டங்க பத்மினி, என்ன நடிப்புங்க சிவாஜி. அந்த மோகத்திலே என்னை மூழ்க வைத்து அப்படின்னு ஒரு அந்த வரி வரும். அந்த அதுக்கு ஒரு அபிநயம் பிடிப்பாங்க பாருங்க, பிடிப்பாங்க பாருங்க பத்மினி. உண்மையிலேயே ஒரு முகத்துல ஒரு பெண் எப்படி இருக்கான்னா அப்படி தாங்க இருக்கும். அதை பாருங்க தவறாம. அதே மாதிரி அவங்க புருவம் மட்டும் தனித்தனியா ஆடும். இப்ப நான் தூக்குனா ரெண்டு புருவம் ஒன்னா தூக்குது, அவங்களுக்கு ஒரு புருவம் மட்டும் தனியா மேல தூக்குது, இன்னொரு புருவம் மட்டும் தனியா மேல தூக்குது. எப்படி தாங்க எல்லாம் முடியுதோ. இதை தாங்க வள்ளுவர் இந்த குறள்ல சொல்றாரு. நிறையுடையேன் என்பேன் மண் யானோ என் காமம் மறையிழந்து மன்றுபடும். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷிநேத்திரலை வெள்ளிக்கிழமை சேலம் கள்ளக்குறிச்சி மலரும். நன்றி. Dr Selva YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.